நெருப்புக் குழியில் இறங்கிய பிறகும் சீதையின் புனிதத்தன்மைக்கு எந்த தீங்கும் ஏற்படவில்லை. ராமர் ராஜ தர்மத்தின் அர்த்தத்தை தியாகத்தால் எழுதினார். பரதன் அயோத்தியை பக்தியோடு பார்த்துக் கொண்டார். லக்ஷ்மணன் தன் அண்ணன் அண்ணியோடு முழு ஈடுபாடோடு கடமையை செய்தார். அனுமான் நம்பிக்கையோடு எவராலும் கடக்க முடியாத கடலை கடந்தார். அனைத்துமே அற்புதமானது. இவை அனைத்தும் ஒன்றிணைந்ததுதான் ராமரின் புனித பயணம், ராமாயணம்.
இது சத்திய வார்த்தை. ராமாயணம் கேட்கக்கூடிய கதை அல்ல, வாழக்கூடிய கதை. உலகில் பிறக்கும் ஒவ்வொருவருக்குள்ளும் ராமனை தேடுவார்கள். இளையவர் பரதனை தேடுவார்.